வேற கேள்வி?
ஏன் இப்ப கருணையும் சத்விகாரமும் சத்விசாரமும் வர வர தவம் தியானம் தேவையில்லையா?
அப்படிலாம் கிடையாது. வள்ளலார் சொன்னார் தவம் பண்ணாதீங்க, dhyanam பண்ணாதீங்க, நேரம் அங்கே வாங்கன்னா அது வேற. நாம் எடுத்தோடனே வரிஞ்சு வெட்டிட்டு அங்கே ஓடக்கூடாது, அந்த வேலைலாம் கூடாது. நீங்கள் dhyanam தவம்லாம் பண்ணணும். செய்து பார்த்து விட்டு அனுபவம் கிடைக்கும் பொழுது அது வேண்டுமா வேண்டாமான்னு முடிவு எடுக்கலாம். புரியுதுங்களா? அது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்? ஆமாம், காட்டுக்குள்ளே போகிறதுக்கு நம்ம தயார். போகிறதுக்கு முன்னாடி என்னென்ன வேணும்? காலைல செருப்பு வேணும் இல்லையா? கொஞ்சம் சாப்பாடு எடுத்துக்கணும், கையில் ஒரு கத்தி எடுத்துக்கணும். இதெல்லாம் காட்டுக்குள்ளே போகிறவனுக்கு தண்ணி கொஞ்சம் எடுத்துகிட்டு கிளம்பணும். இங்கவே இதெல்லாம் தேவையில்ல, நான் காட்டுக்குள்ளே வாழ்ந்துருவேன்னு போகக்கூடாது. அங்கே போனதுக்கப்புறம் பழங்கள் நிறையா பார்க்குறீங்க, அருவி பார்க்குறீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்? பா நாம தான் இந்த இடத்துல என்ன எடுக்கலாம் முடிவு? சாப்பாடு தேவையில்லை, இங்கே கத்தி தேவையில்லை, ஏன்னா முள்ளு செடிக்கு வேலையே இல்லை, இங்கே தண்ணி தேவையில்லை, அருவி இருக்குது அப்படின்னு எப்போ முடிவு எடுக்கணும்? அந்த இடத்துக்கு போயிட்டு எடுக்கணும். இங்கே உட்காந்துக்கிட்டே vallalar வேணாருன்னு சொன்னார்னா, vallalar வேணான்னு சொன்னார், அந்த ஆள் கிளம்பிட்டாரு. இதெல்லாம் வேணான்னு நாம முடிவு எடுத்தோம்னா அவர் மேலே போனார், நாம கீழே போகிற மாதிரி ஆகிடும். ஆமாம், அவர் அண்டாண்டங்களுக்கும் அப்பால் போயிட்டாரு. நாம் என்ன பண்ணுறோம்? குண்டா குண்டாவா உரிச்சுவிட்டு இங்கே தான் தெரிஞ்சுக்கின்னு இருக்கிறோம். அதனால் அவர் சொன்ன அர்த்தம் வேறு. அவர் யாருக்கு சொன்னார்? யோகியர்களுக்கு சொன்னார். நல்லா புரிஞ்சுக்கணும். போகமாந்தருக்கு இல்லை, யோகமாந்தருக்கு உரைத்தேன்னு சொல்லியிருக்காரு, தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. ஆனால் நாம் என்ன பண்றோம்? சத்விசாரம் செய்ய சொன்னார், அதை விட்டு விட்டு பரோபகாரம் மட்டும் பண்றோம். சோறு போடுறோம், vallalar சாப்பாடு போட்டார், நாமளும் சாப்பாடு போடுறோம். vallalar தன்னை அறிந்து மெய்ஞானம் அடைஞ்சார், நாம தன்னை அறிகிறோமா? இல்லை. சோறு போட்டால் போதும், அந்த ஆள் பின் பின்வாசல் வந்தால் கூட்டு கூட்டு போடுவார் நம்ம நினச்சிக்கின்னு இருக்கிறோம். ஆனால் உங்களுக்கு எல்லாருக்கும் அவர் லாலிபாப் கொடுத்துட்டாரு. உங்க எல்லாருக்கும் என்ன பண்ணிட்டார் அவரு? ம் சப்பிட்டு இங்கே திரிங்கடான்னு. அவ்வளோதான். அவர் சொன்னதை கடைபிடிப்பவர்கள் தான். அவர் தெளிவாக சொல்கிற. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, vallalar வருவார், எனக்கு அதை கொடுப்பார் இதை கொடுப்பாருனாரு. அவர் தெளிவாக சொல்லிட்டார், என்னை கும்பிடாத அப்படின்னு சொல்லிவிட்டாரு. என்னை கும்பிடாத, என்னால் உனக்கு எதுவும் தர முடியாது. ஏன்?
கொடுக்குறதா இருந்தால் அப்பயே கொடுத்துருப்பார்ல. நான் தெளிவடையாத காலத்துல அன்புமயமா அந்நிய உயிர்கள் இந்த பாடுபடுதேன்னு நினைக்கும் பொழுது, நான் சக மனிதனாக இருக்கும் பொழுது, கருணை இருக்கும் பொழுதே நான் உனக்கு கொடுத்துருக்கலாம். நான் தெளிவாயிட்டேன், ஆண்டவன் தான் எல்லாம் செய்யறான்னு தெளிவாயிட்டேன். அப்ப கொடுக்காத நான் இப்ப கொடுப்பனா? கொடுக்க மாட்டேன். அப்பவே நான் தரமாட்டேன்னு நீ யோசிக்கிறது இல்லையா? இல்லை, அந்த மாதிரி அப்பவே கொடுக்கல. இப்போ அவர் ஆள் அப்டாண்டு, இப்போ கொடுப்பாரு இல்லை? ஃபைனான்ஸ்காரன் பணம் தூக்கிட்டு ஓடுற மாதிரி ஓட்டாரு. இப்போ போய் நம்ம காசை கேட்டு பிரயோஜனம் இல்லை, அழுது பிரயோஜனம் இல்லை, ஒப்பாரி வச்சு பிரயோஜனம் இல்லை, அவரை குறை சொல்லி பிரயோஜனமே இல்லை. அவர் ஆண்டவனோட ஆண்டவனாக ஐக்கியமாயிட்டாரு. இப்போ நிறைய பேர் என்ன சொல்றாங்க, ரெண்டரை கடிக்கில் ஒடியாந்துருவாரு, ரெண்டரை கடிக்கில் ஒடியாந்துருவாரு, ரெண்டரை கடிக்கில் ஒடியாந்துருவாரு. ஒடியாந்தார் மட்டும் என்ன குட்டு குட்டுன்னு ஒடியாந்து இதை புடின்னு கொடுத்துட்டு ஓடுவாரா ஒரே ஓட்டமா? இல்லை நீங்களும் ஆ குடுசாமி குடுசாமின்னு வாங்கி வச்சுப்பீங்களா? ஒன்றும் நடக்காது. அது ஒரு பெரிய புரிதல். அவர் என்ன சொன்னாரு, உங்கள் எல்லோர் உள்ளும் என்னை படைத்தது போலே உங்களை படைத்து உங்கள் உள்ளும் இறைவன் குடிகொண்டிருக்கிறான். அவரை அறிந்து கொள்வதற்கு ஜீவகாருண்ய நெறின்னு ஒரு நெறி இருக்கு. அதை பின்பற்றி ஒழுக்கமா வாழ்ந்து மற்ற உயிர்களுக்கு தீங்கு செய்யாம உன்னை பற்றின தெளிவை ஏற்படுத்தி ஆத்ம ஜோதியை பிரகாசப்படுத்திக்கோ. என்னை பார்க்க வேண்டுமானால்ங்கிறாரு. எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. நீங்கெல்லாம் வள்ளலார் எழுதுனா ஆறு திருமுறை படிக்கிறீங்க, ஏழு திருமுறை படிக்கிறீங்க, மொத திருமுறை வேணாங்கிறீங்க, அஞ்சாம் திருமுறையை படிங்கிறீங்க, அகவலை ஊந்து ஊந்து படிக்கிறீங்க, எல்லாம் ரைட்டு. அவர் சிம்பிளா ஒரு பாஸ்வேர்டு ஒன்று கொடுத்துட்டு போயிருக்கிறார். யாரா படிச்சோமா? என்னை பார்க்க வேண்டுமானால் உங்களை பாருங்கள்ட்டார். ஒரே வார்த்தை அடிச்சு நொறுக்கிட்டார். நாமெல்லாம் கடவுள் தேடலுக்கு என்னென்னமோ யோசிக்கிறோம், மந்திரங்களை சொல்லி அந்த மந்திரத்துக்கு பொருள் தேடுறோம். இதை சொன்னாரே வருவாரான்னு கேட்கிறோம். அவர் சொன்னதை நீ முதல்ல கேட்கிறியா? காது கொடுத்து முதல்ல கேட்கிறியா? அவர் ரொம்ப எளிமையா சொல்லிட்டு பாரு, நான் வள்ளலாருடா, நீ என்ன பாக்குற, நான் ஐயோ வள்ளலாருங்கிறிய, டேய் நீயும் வள்ளல் தாண்டாங்கிறார், நீயும் வள்ளல் தாண்டா. இப்ப நாம என்ன சொல்றோம், போடா சாமியாருங்கிறோம். அவர் என்ன சொல்றாரு, நீயும் சாமியார் தான். ராமகிருஷ்ண பரமஹம்சர் நடந்து வராரு. ஒரு ஆள் அவரை பார்த்துட்டு சுவாமி அப்படின்னா கையெடுத்து கும்பிட்டான். உடனே ராமகிருஷ்ணர் திரும்ப கும்பிட்டாரு. என்ன சாமி நீங்க என்ன கையெடுத்து கும்பிடலாமா? நீங்க ஒரு மகான், உங்க உங்க நீங்க என்ன கும்பிடலாமா அப்படின்னு உடனே அவர் என்ன சொல்றாரு, என்னை விட நீதான்ப்பா பெரிய மகான் அப்படின்னாரு. உடனே அவன் என்ன என்ன சாமி சொல்றீங்க, நான் பெரிய மகானா? ஆமாண்டா தம்பி, ஆண்டவனுக்காக இந்த உலகத்தை எல்லாம் வேணான்னு நான் ஒதுக்கினேன், என்ன ஞானிங்கிற. ஆனா இந்த உலகத்துக்காக ஆண்டவனே ஒதுக்கிட்டு நிக்கிற பாரு, நீ எவ்வளோ பெரிய ஆள்றாயப்பா அப்படின்னாரு. அந்த மாதிரி தான் இப்ப நாமளும். வள்ளலார் என்ன சொல்றாரு, சன்மார்க்க நெறியில் நீங்க இருந்தீங்கன்னா சாகா வரம் பெறுவீங்கன்னு.
ஏ சாவாம இருப்போம் சாவாம இருப்போம் சாவாம இருப்போம்னு எல்லாம் சன்மார்க்கத்துக்கு ஓடியாரோம். விஷயம் என்ன அப்படின்னா, அவர் ரொம்ப எளிமையா ஒன்று சொல்லிவிட்டார். என்னன்னா, இவ்வளோ வேகம் ஒடியாந்தின்னா sanmargam புரியாது. அவர் ரொம்ப எளிமையான கோடு தான், என்னை பார். நமக்கு தெரிஞ்சது அவர் என்ன சொல்றாரு, என்னை பார்க்க வேண்டுமானால் உன்னை பார், உன்னை பார்க்க வேண்டுமானால் என்னை பார். நான் எப்படி இருப்பேன்னு நீ கேட்குறியா? உன்னை பாரு, உன்னை உள்ள இது உள்ள ஒரு அற்புதம் இருக்கு. உன்னை பார்த்துட்டேன்னா என்னை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னை பார்த்தினா நீ எப்படி இருப்பன்னு உனக்கு தோன்றும், தெரியும். நீ vallalar பார்த்துட்டு அட்டு எங்க அப்பா வள்ளலாரா அப்படிங்காத. உனக்குள்ள யார் இருக்கா? என்னை படைத்த, யார? வள்ளலாரை படைத்த, என்னை படைத்த பரம்பொருளும் உன்னுள் இருக்கிறான். அதனால என்ன பார்த்து ஆச்சரியப்படாதங்கிறாரு. என்ன பார்த்து ஆ அவரு நிறைய பேர் என்ன சொல்றாங்க, அது அவருக்கு தாங்க சாத்தியம், அவரு பிறக்கும் போதே ஆத்ம ஞானியா பிறந்து விட்டாரு, நமக்கெல்லாம் அது கிடைக்குமா? ஏன்னா இப்ப vallalar என்ன சொல்றாருன்னா, என்னை பார்க்க வேண்டுமானால் உன்னை பாருன்ட்டார். ஆனா நாம என்ன பண்றோம், இந்த இறந்ததுக்கு அப்புறம் மயானத்துக்கு கூட்டு போற வண்டி ஒன்று இருக்கும் இல்ல, அந்த வண்டியில என்ன எழுதிருக்குமோ அந்த மாதிரி, இன்று நீ நாளை நான், நீ முன்னாடி போன பின்னாடியே வரான் அப்படிங்கிற மாதிரி. இதுதான் நமக்கு தெரிந்த அறிவுன்று பெரியவங்க சொல்றாங்க. அப்ப நமக்கு என்ன வேண்டுங்கிறதுல தெளிவு வேண்டும். வள்ளல் பெருமான் அவர்கள் சொன்ன விஷயத்தை கடைபிடிக்கிறதுல தான் உங்களுடைய புத்திசாலித்தனமும் உங்களுடைய திறமையும் உங்களை மனோதிடமும் இருக்க வேண்டுமே தவிர்த்து, அவரா அவர் சொன்னதுல எது சாத்தியமா இருக்கும், எது ஃபிளெக்சிபிளா இருக்கும், எதை ஈஸியா செய்யலான்னு பார்த்து உட்காரக்கூடாது. சாப்பாடு போடுற சாம் நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஜீவகாருண்யம் தான் அப்படின்னா என்ன ஜீவகாருண்யம்னு என்னடான்னு கேட்டா, ஏதோ நம்மளால முடிஞ்சது ஒரு பத்து பேருக்கு சோறு போடுறோம். நீ சோறு போடலாம் உலக உயிர்கள்லாம் மல்லம் செத்துப்படும் அப்படின்னு உனக்கு நினப்பு. ஆண்டவன் எப்படி சொல்றது, கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் என்ன பண்ணாரு, உணவளித்தார். நல்லா தெரிஞ்சுக்கணும், கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் உணவளிப்பார். ஒரு முறை பார்வதி தேவி, இது ஒரு கதை, ஆனாலும் அதுல உள்ள கருத்து தான் புரிஞ்சுக்கணும். ஒரு முறை ஈசன் உலகிற்கெல்லாம் படி அளந்துக்கிட்டே வராராம். பார்வதி தேவி என்ன பண்றாங்க, இருந்தாலும் எல்லாருக்கும் படி அளக்க படி அளக்குறாங்கன்னாரு, இன்னைக்கு வந்தாலும் சோதிச்சு பார்த்துருவோம் அப்படின்னு என்ன பண்ணாங்கன்னா, ஒரு எறும்பை பிடிச்சி ஒரு டப்பால போட்டு டப்புன்னு மூடிய வச்சுட்டாங்க தனியா. அப்ப ஈஸ்வரன் எல்லாருக்கும் படி அளந்துட்டு வீட்டுக்கு வராரு.
வரும்பொழுது ஈஸ்வரன் வீடு எங்க இருக்குன்னு கேட்காதீங்க, ஒரு கணக்கு. ஆ வந்துட்டார். வந்த உடனே பார்வதி சொல்றாங்க, எல்லாருக்கும் படி அளந்தாச்சா சாமி? ஆ அளந்தாச்சுப்பா. எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டீங்களா? எல்லாருக்கும். என்ன கேட்கணும்? இல்லை, இன்னைக்கு நீங்க ஒரு ஜீவனுக்கு படி அளக்க மறந்துட்டீங்க அப்படின்னோடனே இவரு இல்லையே, இல்லை சாமி இதோ பாருங்க நான் பிடிச்சி வச்சிருக்கேன் ஒரு எறும்பு அப்படிங்கிறேன். எங்கே காட்டுன்னாரு. இந்த அம்மா திறந்து பார்க்குறாங்க, உள்ள ஒரு அரிசி கிடக்கு. பார்வதிக்கு ஐயோ எவ்வளவு பெரிய அஞ்ஞ அஞ்ஞான செயல். யார்கிட்ட இருந்தோம், நாம் யாரு கூட இருக்கிறோம்? இல்ல, கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் படைக்கும் பொழுது குருநாதர் மாட்டுக்கொட்டாயில உட்காந்துருக்கலாம். எங்க எங்க மாட்டுக்கொட்டாயில கத்துக்கணும்னு நினைக்கிறவன் அந்த மாட்டுக்கொட்டாயிலேயே gnanam பெறலாம். ஆனால் நான் நீ என்ன சொல்றது நான் நான் கேட்கறதுன்னு இருந்தா புத்தர் பக்கத்துல உட்கார்ந்தாலும் வராது. அப்போ நமக்கு என்ன வேணும்? நாம் vallalar ஆக வேண்டும் என்ற எண்ணமும் ஆத்ம gnanam அடைய வேண்டும் என்ற எண்ணமும் இருக்குன்னா நம்மளுடைய முயற்சியில நாம் எப்படி இருக்கணும்? தெளிவா இருக்கணும், தேடிக்கிட்டே இருக்கணும், தொடர்ந்து பிரயாணம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தவம், dhyanam, யோகம், விசாரம் இதெல்லாம் என்ன பண்ணணும்? செய்து கொண்டே இருக்கணும், விடவே கூடாது. அதை விட்டுட்டு இதெல்லாம் செஞ்சா சரியா தப்பா, இப்படி போனா நமக்கு என்ன இப்போ ஒரே பிரச்சனை அப்படின்னா, சகஜ வாழ்வில் இருந்து கொண்டு dhyanam தவம் பண்ணா உடம்புக்கு ஏதாவது ஆயிடுமோ, உசுறு போயிடுமோ, உசுறு போயிட்டா திரும்ப இந்த வாழ்க்கைக்கு வர முடியுமோ, வாழ முடியாதோ, இந்த வாழ்க்கையை வாழ முடியாம போயிடுமோ, வண்டி வாங்கணுமே வண்டி கடைக்கே, வீடு வாங்கணுமே வீடு கடைக்கே, நிலம் வாங்கணுமே போய் பார்க்க முடியலையேன்னு கவலை வந்துருமோன்னு நமக்கு இந்த அற்ப வாழ்வின் கவலை தான் ஆண்டவங்கிட்ட போலாமா வேணாமான்னு யோசனை. நிறைய பேர் கேட்குறாங்க, dhyanam பண்ணி ஒருவேளை மென்டலாலாம் ஆயிட்டாங்கன்னா என்ன சாமி ஆவறதுன்னு. நீ இப்போ வெளிப்படையாக சொல்லணும்னா மென்டலாக தான் இருக்கிறோம். இப்போ இப்போ இருக்கிற வாழ்க்கை என்னவா இருக்க? மென்டலிசம் தான். இப்போ யாராவது தெளிவாக வாழ்கிறோமா பாருங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. கார் இருக்கு, வீடு இருக்கு, வாழ்க்கை இருக்கு, அமைதியாக இருக்கிறானா? பணம் இல்லாத வீட்டில் பிரச்சனை நடக்கிறது நியாயங்க. பணம் இருக்கிறவன் சத்தம் சண்டை பண்ணாமல் இருக்கிறானா? புள்ள இல்லைங்கிறவன் அழுகுறான் நியாயம். புள்ள வச்சிருக்கிறவன் என்ன பண்றான்? அவனும் என்ன பண்றான்? இதை எப்படி வளர்க்க போறான்னு கவலைப்படுறான் இல்ல? செருப்பு இல்லாதவன் கவலைப்படுறான். செருப்பு போட்டிருக்கிறவன் என்ன நினைக்கிறான்? ஷூ வாங்கலாம்னு நினைக்கிறான். கரெக்டு இல்ல? ஆ இப்படியா ஒன்று இருந்தா ஒன்று இல்லை, ஒன்று இருந்தா ஒன்று இல்லை. தவம் பண்ண உட்காடுறோம், அது குத்தம் இது குத்தம், இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்றோம். எத்தனை பேர் இதை தாண்டி தவம் பண்ண உட்காடுறோம்? இதை பார்க்கணும். நல்லா தெரிஞ்சுங்க. எனக்கு எல்லாம் நான் அறிந்து விட்டேன்னாலும் ஆண்டவர் உங்களை என்ன பண்ணுவாரு? போதும் தம்பி, இந்த உலகத்தை கெடுத்துறாதேன்னு கூட்டின்னு போயிடுவாரு.
எனக்கு எதுவுமே தெரியலன்னாலும் நான் சொல்லித்தரேன் வான்னு கூட்டு போடுவார். ஆக மொத்தம் நீங்கள் பர்மனண்ட்டாக இங்கே இருக்க முடியாது. வள்ளலார் எனக்கு எல்லாம் தெரியும்னாரு. எங்கே இருக்கிறாரு? நம்ம அறிவில் பார்க்க முடியல அவரை, இல்லையா? உங்களுக்கு ஒன்றுமே தெரியல, நீங்கள் பர்மனண்ட்டாக இருக்க முடியுமா? அந்த கதையே நடக்காது. அதனால புரிந்து கொள்ளும் தன்மை இருக்கு. வள்ளலார் போல ஆக வேண்டும் அப்படின்னா அவர் சொன்னதை நீங்க கடைபிடிக்கணும். அவர் சொன்னதை அப்போதான் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? என்ன கிடைக்கும்? ஆத்ம ஞானம், மெய்வழி கிடைக்கும். இந்த உலகத்தை விட்டா என்ன கிடைக்கும்னா, இந்த உலகத்தை படைத்து காத்து ரட்சித்து அருளக்கூடிய ஆண்டவனே கிடைப்பான். அங்க போனா என்ன கிடைக்கும்னு தயவு செஞ்சு இனிமேல் கேட்காதீங்க. dhyanam பண்ணா என்ன சாமி கிடைக்கும்னு கேட்காதீங்க. நிறைய பேர் கேட்கறது என்னன்னா, இந்த dhyanam பண்ணா என்ன சாமி கிடைக்கும்? முன்கூட்டியே சூப்பர் மார்க்கெட் ஒன்று எழுதி வைப்பார் ஆண்டவர். அதெல்லாம் பண்ண மாட்டார். dhyanam பண்ணா என்ன கிடைக்கும்? தவம் பண்ணா என்ன கிடைக்கும்? மூச்சை பார்த்தா என்ன கிடைக்கும்? என்ன கிடைக்கும்? இந்த உலகத்தை படைத்த ஆண்டவனே கிடைப்பான். அப்புறம் வேற என்ன வேணும்னு கேட்கற, அதான் எனக்கும் புரியல. நல்லா தெரிஞ்சுக்கங்க. தவம், dhyanam, யோகம், gnanam இதெல்லாம் செஞ்சா என்ன கிடைக்கும்? ஆண்டவனே கிடைப்பான். யாரு? ஆண்டவனே கிடைப்பான். என்ன கிடைக்கும்னு பயப்படாதீங்க. நீங்க ஏதாவது செய்து கொண்டிருக்கும் பொழுதும் மரணம் வரலாம். எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த உலகத்துல வாழ்ந்தா மட்டும் உங்களுக்கு மரணம் வராதா? ஆமா. அதனால நன்மை செய்தாலும் மரணம், தீமை செய்தாலும் மரணம் அப்படிங்கிற கான்செப்டுக்கெல்லாம் போகாதீங்க. மரணம் என்பது வரப்போகிறது. அதிலிருந்து விடுபட பல வழிகளை பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. அதை கடைபிடிக்கிறதுல தான் நமக்கு என்ன வேணும்? வைராக்கியம் வேணும். என்ன வேணும்? என்ன வேணும்? வைராக்கியம். வாயளவில் இல்லாமல் செயலளவில் இருக்கணும். இங்க எல்லா வாழ்க்கையும் விட்டா என்ன ஆகும்னு சும்மா பயந்து போகாதீங்க. நான் இதெல்லாம் விட்டுட்டா என் வாழ்க்கை என்ன ஆகும், சோத்துக்கு என்ன ஆகும்னு பயப்படுறீங்க நிறைய பேர். இதெல்லாம் விட்டுட்டா நார்மலான லைஃப் என்ன ஆகும் சாமி அப்படிங்கலாம் கேட்குறீங்க. பட்டினத்தார் தெரியுமா? ம், எவ்வளோ பெரிய செல்வந்தர் இல்லை? அவர் நினைச்சா வீட்டில் உக்காந்துங்கன்னே என்ன பண்ணிருக்கலாம்? ஆ, அப்படியே தியானத்துக்கு ஒரு அறை கட்டி பஞ்சு மெத்தையை போட்டு பத்து பேரை காவலுக்கு வச்சு இல்லையா ஆண்டவனை அடைஞ்சிருக்கலாம். அதை பற்றி அவர் யோசிச்சிருக்கலாம் இல்லையா? யாரும் தொந்தரவு பண்ணாதீங்கப்பா. அவர்கிட்ட இருந்து அறுபத்தி நாலாயிரம் கோடி பொண்ணு இருந்துதான். இன்னைக்கு பில்கேட்ஸ்ல கூட அவ்வளோ இருக்காது, அவ்வளோ பணம் இருந்தது. அவர் என்ன பண்ணிருக்கலாம்? அண்டர் கிரவுண்ட்ல நோண்டி ஒரு வீடு கட்டி அதுக்கு நூறு பேரை காவலுக்கு வச்சு சாப்பாடெல்லாம் பர்ஃபெக்டாக செஞ்சு வேலைக்கு கரெக்டாக உள்ளே வர்ற மாதிரி செஞ்சு வெயில் படாமலே வாழ்ந்துருக்கலாம் இல்லையா? ஆனால் அவங்கெல்லாம் தான் விட்டுட்டு தான் போனாங்க.
அப்போ உங்க புரிதல்ல தான் இருக்கு. நீங்க தேவைங்கிற வட்டத்துக்குள்ள இருந்தீங்க அப்படின்னா ஆண்டவன் வெளியிலிருந்து உங்க தேவையை நிறைவேற்றிக்கிட்டே இருப்பார். இதை தாண்டி வெளியில வந்துட்டீங்கன்னா உங்களை ஆண்டவரே பார்த்துக்குவார். நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு இருக்கக்கூடியது அற்ப சிந்தனை. நாம் இதை விட்டு விலகி விட்டால் இந்த வாழ்க்கை என்ன ஆகுமோ அப்படிங்கிற அற்ப சிந்தனை. இந்த சிந்தனையால ஒரு பலனும் கிடைக்க போறதில்லை. தைரியமா இருங்க. பயம் பூஜ்ஜியம்னு சொல்ல vallalar என்ன சொல்றாரு? ஆகாரம் அரை, அரை வயிறு தான் சாப்பிடணுமா? ஆகாரம் அரை, நித்திரை கால். ஒரு மூணு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் தூங்கினா போதுமானதுங்கிறார். நித்திரை கால். மைதுனம் வீசம், மாசத்துக்கு ஒரு முறை தேக சம்பந்தம் இந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம். பயம் பூஜ்ஜியம், பயத்தை பூஜ்ஜியத்தை கொண்டு வாங்கங்கிறார். அஞ்சவே அஞ்சாதீங்க, அஞ்சேல் என்றுங்கிறார். எஞ்சேல் உலகில் யாதொன்று பற்றியும் அஞ்சேல் என அருள் அருட்பெருஞ்சோதின்னு அகவல் எழுதி வச்சுக்கிறார். இந்த உலகம்னா புரியுதா உங்களுக்கு? எஞ்சேல் உலகில், எஞ்சேல் உலகில் யாதொன்று பற்றினும் அஞ்சேல் அப்படிங்கிறார். யார் சொன்னதான்? இறைவன் சொல்றாரு. யார் சொல்றது? இறைவன் சொல்றாரு. இங்க இருக்கிற எதை கண்டு அஞ்சாத, நான் இருக்கிறேன் பயப்படாத. ஏன் சொல்றாரு? அவருன்னா உங்களுக்கு தாத்தாவுக்கு தாத்தாவா? ஆஹா, இந்த சர்வ உலகத்தையும் அதுதான் சிருஷ்டிச்சு பாதுகாத்து அருள் பண்ணி தொடச்சி தூய்மைப்படுத்தி முக்தி கொடுத்து உங்களை வாழ வச்சிட்டு இருக்கு. அது சொல்லுது நம்பிக்கைய. அதனால தைரியமா இருங்கிறாரு. புரியுதுங்களா? அடுத்த ஏதாவது கேள்வி இருக்கா?